வணக்கம். கருளி செய்திகளின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சடுதியாக குறைவடைந்த அரச ஊழியர்களின் சம்பளம் வெளியான முக்கிய தகவல். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. குறைக்கப்படும் தரங்களின் எண்ணிக்கை பதினேழு வயதிற்குள் பாடசாலை கல்வியை முடிக்க கல்வி அமைச்சு திட்டம். ஆபத்தான நோய் நிலைமை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தமிழர்கள் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு வாக்களிப்பார்கள், உதயங்க வீரதுங்க சூளுரை. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடவுள்ள தயாசிரி மைத்ரி பரபரப்பு தகவல். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். கனடாவில் கல்வி கற்க சென்ற நூற்று எழுபத்தி இரண்டு இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கிடையில் அரச ஊழியர் ஒருவரின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி முப்பத்தி ஆறு வீதத்தினால் குறைவடைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கொரள தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி சுமார் இருபது வீதத்தினால் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்குள் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் முப்பத்து இரண்டாயிரம் ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் அறுபத்து நான்காயிரம் ரூபாய் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளத்தின் பெறுமதி ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் என்றும் தற்போது வரி செலுத்த வேண்டியதன் காரணமாக ஒரு லட்சம் ரூபாவுக்கு மேல் சம்பளம் வாங்கும் நபரின் கொள்வனவு சக்தியும் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. அதற்கமைய நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் தவணை முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகளின்படி பாடசாலைகளின் தரங்களின் எண்ணிக்கையை பதிமூன்றிலிருந்து பன்னிரண்டாக குறைப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு மாணவர்களும் பதினேழு வயதிற்குள் பாடசாலை கல்வியை முடிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புதிய சீர்திருத்தத்தின் மூலம் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்கள் படிப்படியாக கட்டாயமாக முன்மொழியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை புதிய சீர்திருத்தத்தின் கீழ் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளுக்கு குறிப்பிட்ட சதவீத புள்ளிகளையும் வழங்கி பரீட்சையை இலகுபடுத்தவும் போட்டியை குறைக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண தர பரீட்சைகளுக்கான பாடங்களும் ஒன்பதிலிருந்து ஏழாக குறைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் மொத்தம் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுபத்து எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் இருந்து அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்றாகும். இதேவேளை டெங்கு நோயினால் இவ்வருடம் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெங்கு நுளம்புகள் பரவுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதாக இருந்தால் தமிழர்கள் மாத்திரமே அவருக்கு வாக்களிப்பார்கள், அதுவும் எமக்கு சாதகமாகவே அமையும் என ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்சர்களின் குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிபந்தனைகளின்படி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். இந்த இரண்டு ஆண்டு கால பகுதியில் பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பை இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் செயற்பட்டார். அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகிப்பவர்கள் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். கட்சியின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பெரும்பாலான உறுப்பினர்கள் உள்ளார்கள். இதற்கமைய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி இடம்பெற்ற கோர விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டம் கொடகவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெல்மடுல்ல நோனாகல வீதியில் மல்வத்தை பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது என கொடகவெல போலீசார் தெரிவித்தனர். ரத்தினபுரி நோக்கி பயணித்த ஓட்டோ ஒன்று எதிர்த்திசையில் பயணித்த தனியார் பேருந்துடன் மோதி கவிழ்ந்து பின்புறத்தில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது ஓட்டோவின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் கொடகவெல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். ரத்தினபுரி ஹகவத்த பகுதியில் வசிக்கும் நாற்பது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனியார் பேருந்து சாரதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் தயாஸ்ரீ ஜெயசேகர ஒப்பந்தம் கையெழுத்திடவுள்ளார். ஆகஸ்ட் எட்டாம் திகதி தயாஸ்ரீ ஜெயசேகர யார் என்பதை அறிந்து கொள்ளலாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் மாநாடொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்ட ரீதியான நிறைவேற்று சபையினூடாகவே விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். நிறைவேற்று சபையின் அங்கீகாரத்துடனேயே அவர் ஜனாதிபதி வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டார். அதற்கு எவரும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தவும் இல்லை. எனினும் சிலர் அவர் சுதந்திர கட்சி இல்லை என்றும் வெளிநபர் என்றும் கூறுகிறார்கள். விஜயதாச ராஜபக்சவை அவ்வாறு கூறுபவர்கள் சுதந்திர கட்சி தோன்றிய போது இந்த உலகத்தில் பிறந்திருக்கவும் மாட்டார்கள். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட போது அவருக்கான நீதிமன்றத்தில் முன்னிலையான இளம் சட்டத்தரணியாக விஜயதாஸ் ராஜபக்சவே காணப்பட்டார். கட்சி தவிசாளராக நியமிக்கப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னரே அவர் சுதந்திர கட்சி உறுப்புரிமையும் பெற்றார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் எட்டாம் திகதி கூட்டணி ஒப்பந்தத்தில் தயாஸ்ரீ ஜெயசேகர கையெழுத்திட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அவரது நடவடிக்கை என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் இடம்பெறும் முறைகேடுகளுக்கு எதிரான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அந்த பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்திய தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளுக்கு எதிரான விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவிற்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். இதன்படி ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது நபருக்கோ வெளிநாட்டு வேலையை பெற பணம் அல்லது கடவு சீட்டை வழங்குவதற்கு முன் பணியகத்தின் W W W dot S L B F E dot L K என்ற இணையதளத்திற்கு சென்று வெளிநாட்டு வேலைகளுக்கு பணியமர்த்துவதற்கு சரியான உரிமம் உள்ளதா மற்றும் அந்த நிறுவனம் அனுமதியை பெற்றுள்ளதா என்பதை கண்டறியுமாறு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் வேலை தேடுபவர்கள் ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பது என்ற அவசர எண்ணிற்கு அழைப்பதன் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறும் பணியகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாத்திரம் கல்வி கற்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்ற அறுநூற்று முப்பத்து மூன்று இந்திய மாணவர்கள் உயிருடன் நாடு திரும்பவில்லை என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அதிகபட்சமாக கனடாவிற்கு கல்வி கற்க சென்ற மாணவர்களில் நூற்று எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடரில் பங்கேற்ற கேரளாவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான சுரேஷ் என்பவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த தகவலை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்கா சென்றவர்களில் நூற்றி எட்டு மாணவர்களும், பிரித்தானியா சென்றவர்களில் ஐம்பத்தி எட்டு மாணவர்களும், ஆஸ்திரேலியா சென்றவர்களில் ஐம்பத்தி ஏழு மாணவர்களும், ரஷ்யாவுக்கு சென்றவர்களில் முப்பத்து ஏழு மாணவர்கள், ஜெர்மனி சென்றவர்களில் இருபத்தி நான்கு மாணவர்கள் என மொத்தம் அறுநூற்று முப்பத்து மூன்று இந்திய மாணவர்கள் உயிருடன் நாடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கனடாவில் உயிரிழந்த மாணவர்களில் ஒன்பது பேர் வன்முறையில் பலியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிகாலை மூன்று மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உள்ள நெடுநாள் கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையில் தொடர் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் தங்க விலையில் சிறு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் ஒரு கிராமின் விலை இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் இருபத்து நான்கு கரட் எட்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு கரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் எட்டு கிராம் தங்கம் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து நானூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சடுதியாக குறைவடைந்த அரச ஊழியர்களின் சம்பளம் வெளியான முக்கிய தகவல். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. குறைக்கப்படும் தரங்களின் எண்ணிக்கை பதினேழு வயதிற்குள் பாடசாலை கல்வியை முடிக்க கல்வி அமைச்சு திட்டம். ஆபத்தான நோய் நிலைமை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தமிழர்கள் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு வாக்களிப்பார்கள், உதயங்க வீரதுங்க சூளுரை. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடவுள்ள தயாசிரி மைத்ரி பரபரப்பு தகவல். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். கனடாவில் கல்வி கற்க சென்ற நூற்று எழுபத்தி இரண்டு இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பென விரிவான செய்திகள். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.